நமது வரலாற்றில் ஒரு காலத்தில் ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் வழிபடப்பட்ட சில சக்திவாய்ந்த தெய்வங்கள் இருந்தன என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் இன்று மிகச் சிலருக்கு மட்டுமே அவர்களின் பெயர்கள் தெரியும். ஒரு காலத்தில் இந்த தெய்வங்கள் அன்பு, சக்தி, செல்வம் மற்றும் பாதுகாப்பின் அடையாளங்களாக இருந்தன. மக்கள் தங்கள் கோயில்களில் பயபக்தியுடன் தலை குனிந்தனர். அவர்களின் பெயரில் எண்ணற்ற கதைகளும் சடங்குகளும் செய்யப்பட்டன. ஆனால் Tamil.godsglitz அவர்களின் வழிபாடு படிப்படியாக அழிந்து போனது. இன்று நாம் துர்கை, காளி, லட்சுமி மற்றும் சரஸ்வதியை வணங்குகிறோம். ஆனால் ஒரு காலத்தில் சமூக ரீதியாக வணங்கப்பட்ட அந்த தெய்வங்களைப் பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இன்று தேசிய வளர்ச்சி மையத்தில் ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் வழிபடப்பட்ட பன்னிரண்டு சக்திவாய்ந்த தெய்வங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். ஆனால் இன்று அவர்கள் கங்கை நதியுடன் மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். எனவே வீடியோவை கவனமாக பாருங்கள், ஏனென்றால் வரலாற்றின் மிகவும் கண்ணுக்கு தெரியாத மற்றும் மர்மமான அத்தியாயத்தை நாம் திறக்கப் போகிறோம். இந்திய கலாச்சாரம், வரலாறு மற்றும் புராணங்களின் கேள்விப்படாத அம்சங்களை நாங்கள் எடுத்துக்காட்டும் தேசிய வளர்ச்சி மையத்தை பார்க்கிறீர்கள். அவள் காதல், அழகு மற்றும் ஈர்ப்பின் தெய்வமாக கருதப்பட்டாள். இந்திய புராணங்களில் அவள் ஒரு காலத்தில் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருந்தாள். அவள் காமதேவனின் மனைவி. அவளுடைய இருப்பு அன்பின் சக்தியையும் ஆழத்தையும் பிரதிபலித்தது. பண்டைய காலங்களில் அந்த மக்களால் ரதி வழிபடப்பட்டார். ரதி என்ற சாதி இந்துக்களால் ஆனது. அவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பையும் நல்லிணக்கத்தையும் பராமரிக்க விரும்பினர். ஆனால் காலப்போக்கில் சமூகத்தின் முன்னுரிமைகள் மாறின. பக்தி மார்க்கமும் துறவு நம்பிக்கையும் பிரபலமடைந்ததால் அன்பும் உலக உணர்வுகளும் ஜடப்பொருளாக கருதப்பட்டன. ஆன்மீகத்தை உயர்ந்ததாக கருதி சமூகம் அன்பை விட பக்தியை வைத்தது. இதன் காரணமாக ரதி வழிபாடு படிப்படியாக குறைந்தது. இப்போது அவளுடைய கதைகள் வேதங்களுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மிகச் சிலரே இந்த அன்பு மற்றும் அழகின் தெய்வத்தை நினைவில் கொள்கிறார்கள். மற்ற காடுகள் மற்றும் இயற்கையின் தெய்வமான அனன்யா காடுகள், தாவரங்கள் மற்றும் இயற்கையின் தெய்வமாக கருதப்பட்டார். மனித நாகரிகம் காடுகளை நம்பியிருந்த காலத்தில் அவளுடைய வழிபாடு ஆடம்பரமாகவும் காட்சியாகவும் செய்யப்பட்டது. பண்டைய காலங்களில் மக்கள் அனன்யாவை புகழ்ந்து செழிப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக அவளிடம் பிரார்த்தனை செய்தனர். ஆனால் காலப்போக்கில் நகரமயமாக்கல் வளர்ந்து காடுகள் வெட்டப்படத் தொடங்கியதும் அவளுடைய வழிபாடும் மறைந்து போகத் தொடங்கியது. இப்போது யாரும் அவளை நினைவில் கொள்வதில்லை. அவளுடைய வழிபாடு சில நாட்டுப்புற கதைகளுக்கு மட்டுமே.
சந்திரன் மற்றும் விண்மீன்களின் தெய்வமான ரோகிணி சந்திரன் மற்றும் விண்மீன்களின் தெய்வமாக கருதப்பட்டார். வேத காலங்களில் மக்கள் சந்திரனின் இயக்கத்திற்கும் நட்சத்திரங்களின் விளைவுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தனர். மேலும் ரோகிணியை வழிபடுவதன் மூலம் அவளை நன்மை மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதினர். ஆனால் வானியல் மற்றும் ஜோதிட நம்பிக்கைகள் மாறியதால் மக்கள் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபடுவதற்கு பதிலாக ஜோதிட கணக்கீடுகளில் கவனம் செலுத்தத் தொடங்கினர். இதன் விளைவாக ரோகிணி வழிபாடு படிப்படியாக மறைந்து இப்போது அவளுடைய பெயர் வேத மற்றும் ஜோதிட சூழல்களில் மட்டுமே எடுக்கப்படுகிறது. விதி மற்றும் கொள்கையின் தெய்வம். வேதங்களில் விதி, மதம் மற்றும் சரியான நடத்தையின் தெய்வமாக விவரிக்கப்பட்டுள்ளது. அவர் நீதி மற்றும் கொள்கைகளின் பாதுகாவலராக இருந்தார். மேலும் பண்டைய சமுதாயத்தில் அவரது ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில் வெற்றி மற்றும் நல்லொழுக்கங்களுடன் தொடர்புடையவை. ஆனால் காலப்போக்கில் மக்கள் கொள்கை மற்றும் விதியின் உண்மையான அர்த்தத்தை மறந்து மூடநம்பிக்கைகளில் சிக்கிக் கொள்ளத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் விதியை மேம்படுத்த தந்திரங்கள் மற்றும் சடங்குகளை அதிகம் நம்பத் தொடங்கினர். இதன் காரணமாக நிதி தேவியின் வழிபாடு படிப்படியாக மறைந்துவிட்டது. இப்போது அவளுடைய பெயர் வேதங்களில் மட்டுமே காணப்படுகிறது. ஆனால் அவளுடைய நினைவு சாதாரண மக்களின் மனதில் கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. அவள் மரணக் கடவுளான யம்ராஜின் சகோதரி. அவள் இரவின் தெய்வமாகவும் வாழ்க்கையின் ஆழமாகவும் இருந்தாள். பண்டைய இந்து புராணங்களின்படி யாமிக்கும் யம்ராஜுக்கும் இடையிலான உறவு சகோதர சகோதரிகளுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையிலான சமநிலையை பராமரித்த ஒரு சக்திவாய்ந்த தெய்வமாகவும் இருந்தது. அவள் இரவின் தெய்வம் என்றும் அழைக்கப்பட்டாள். மான்சா தேவி அமைதி, தளர்வு மற்றும் சுயபரிசோதனையின் அடையாளமாக இருந்த தெய்வம் என்றும் அழைக்கப்பட்டார். ஆனால் காலப்போக்கில் அவரது வழிபாடு படிப்படியாக குறைந்து இப்போது அவரது கதை சகோதர சகோதரி அன்பின் அடையாளமாக மட்டுமே கேட்கப்படுகிறது. பாம்புகளிடமிருந்தும் உலகத்திலிருந்தும் பாதுகாக்கும் தெய்வமான மானசா தேவி பாம்புகளின் தெய்வமாகவும் உலகை விடுவிக்கும் சக்தியாகவும் வணங்கப்பட்டார். பாம்புக்கடி ஒரு பொதுவான பிரச்சனையாக இருந்த கிராமப்புறங்களிலும் கிழக்கு இந்தியாவிலும் அவரது வழிபாடு குறிப்பாக பரவலாக இருந்தது. மக்கள் பாதுகாப்பு மற்றும் சிகிச்சைக்காக மானசா தேவியை பிரார்த்தனை செய்தனர். மேலும் நாக பஞ்சமி போன்ற பண்டிகைகளின் போது அவர் சிறப்பாக வழிபடப்பட்டார். ஆனால் காலப்போக்கில் நவீன மருத்துவ முறைகள் மற்றும் அறிவியல் நடவடிக்கைகளின் பரவல் இந்த மத நம்பிக்கையை பலவீனப்படுத்தியது.
இப்போது அவளுடைய வழிபாடு ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது, மேலும் புதிய தலைமுறையினருக்கும் அவளைப் பற்றிய அறிவு மிக குறைவு. நோய்களிலிருந்து பாதுகாக்கும் தெய்வமான ஷீத்லா மாதா பெரியம்மை மற்றும் பிற தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கும் தெய்வமாக வணங்கப்பட்டார். பண்டைய காலங்களில் மருத்துவ வசதிகள் குறைவாக இருந்தபோது மக்கள் தொற்று நோய்கள் மற்றும் நோய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க அவளை வழிபட்டனர். இந்தியா முழுவதும், குறிப்பாக வட இந்தியாவில் ஷீத்லா மாதா பெரிய அளவில் வழிபடப்பட்டார். ஆனால் மருத்துவ அறிவியல் முன்னேறியதும் தடுப்பூசிகளின் அழுத்தம் அதிகரித்து மக்களின் மத நம்பிக்கை பலவீனமடையத் தொடங்கியது. இப்போது அவளுடைய வழிபாடு குறைவாகவே உள்ளது. பல இடங்களில் மக்கள் அவளை ஒரு சமஸ்கிருத மரபாக மட்டுமே நினைவில் கொள்கிறார்கள். தந்திர சாதனாவின் தெய்வமான வஜ்ரேஸ்வரி. பண்டைய தாந்திரீக மரபுகளில் வஜ்ரேஸ்வரி தேவியின் முக்கியத்துவம் மிக அதிகமாக இருந்தது. அவள் சக்தி மற்றும் தெய்வீக ஆற்றலின் அவதாரமாக கருதப்பட்டாள். குறிப்பாக தாந்திரீகர்கள் அவளை வழிபட்டனர். வஜ்ரேஸ்வரி தேவியின் வழிபாடு தந்திர சாதனா, யோகா மற்றும் குண்டலினி விழிப்புணர்வுடன் தொடர்புடையது. இதன் மூலம் தந்திரங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பெற முயன்றன. ஆனால் காலப்போக்கில் தந்திர வித்யா சமூகத்தில் எதிர்மறையான பார்வையுடன் பார்க்கத் தொடங்கியது, மேலும் அது மூடநம்பிக்கை அல்லது சூனியம் என்று கருதத் தொடங்கியது. இதன் காரணமாக துர்கா மற்றும் லட்சுமி போன்ற மிகவும் பிரபலமான தெய்வங்களில் மட்டுமே சக்தி வழிபடப்பட்டது. இன்றும் கூட வஜ்ரேஸ்வரி சில ரகசிய வழிபாட்டு முறைகளில் வழிபடப்படுகிறார். ஆனால் பொது மக்களிடையே அவரது அடையாளம் மெதுவாக மறைந்துவிட்டது. அவளுடைய வடிவம் மிகவும் மர்மமானது மற்றும் பயங்கரமானது. அவள் தன் தலையையே வெட்டி கொண்டு இரத்த ஓட்டத்தை விநியோகிக்கிறாள். அதை அவள் தோழிகள் குடிக்கிறார்கள். இது சுய தியாகம், ஆற்றல் ஓட்டம் மற்றும் வாழ்க்கை மற்றும் இறப்பு சுழற்சியின் சின்னமாகும். பண்டைய காலங்களில் தாந்திரீகர்களும் சாதகர்களும் தெய்வத்தை வழிபட்டு தங்கள் ஆசைகளிலிருந்தும் உலகப் பிணைப்புகளிலிருந்தும் விடுதலை பெற முயற்சித்தனர். ஆனால் காலப்போக்கில் சமூகத்தில் அவளுடைய பயங்கரமான வடிவம் மற்றும் சுய தியாகம் பற்றிய பயம் மற்றும் தவறான நம்பிக்கைகள் பரவியதால் மக்கள் இந்த தெய்வ வழிபாட்டிலிருந்து விலகிச் சென்றனர். இன்று அவளுடைய வழிபாடு சில சிறப்பு தாந்திரீக மரபுகளில் மட்டுமே காணப்படுகிறது. ஜெயின்வி கங்கையின் பழைய வடிவம். அந்த தெய்வத்தின் பெயரை மிகச் சிலரே கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று நாம் வழிபடும் அதே கங்கைதான் அவள். புராண கதைகளின்படி பாகீரத மன்னரின் முயற்சியால் கங்கை பூமிக்கு வந்தபோது அவளுடைய வேகத்தால் வழிபடப்பட்ட ஜஹன்னும் யாகம் தடைப்பட்டது.